நான் ராஜ் ரிகிலா ஃப்ரம் சென்னை. ஆக்சுவலி நண்பர் ஒருத்தர் வந்து கொஸ்டின் பண்ணியிருந்தார். ஆனால் நீங்கள் எப்போ பார் வந்து ரெண்டு ரெண்டு சிக்காவே காட்டுறீங்க, எப்போ பார்த்தாலும் பவுல் எடுத்தால் ரெண்டு சிக்கு காட்டுறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வரமாட்டேங்குது. ஸோ முட்டையே பொரிக்க மாட்டேங்குது, இல்லை சம்டைம்ஸ் பொரிச்சா ஒரு முட்டை பொரிக்குது, ஒன்று பொரிக்க மாட்டேங்குது. நீங்கள் மட்டும் ரெண்டு சிக்கு எடுக்கிறீங்க, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. பட் இதில் வந்துட்டு நான் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இது வந்து சூழல் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ புறாவை வந்துட்டு நம்ம எப்படி வச்சுருக்கோம், எந்த இடத்துல வச்சுருக்கோம், எந்த மாதிரியான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், இது வந்து மெயினாக நம்ம கவனிக்கணும். ஸோ புறாவுக்கு வந்துட்டு நான் வச்சுருக்கிறது பார்க்குறீங்க இல்லையா, டேங்க்குக்கு கீழே இருக்கும். இது என்ன எனக்கு அட்வான்டேஜ் அப்படின்னா, ஸோ வெயில் அடித்தாலும் டைரெக்டாக மேலே படாது. அடுத்தது மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே படாது, சாரல் படாது. ஸோ அந்த மாதிரி வந்து நான் வந்து கவர் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இது மரக்கூண்டு. இந்த மரக்கூண்டுன்றது வந்து இன்னொன்று புறாங்களோட எச்சம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு உடனுக்கு உடனே காஞ்சிடும். தண்ணியெல்லாம் வந்து மரம் இழுத்துரும். ஸோ அந்த அனல் அந்த தட்பவெப்பத்தில் அது காஞ்சிடும். ஸோ புறாவுக்கு வந்துட்டு பெருசாக அதுலேருந்து ஈரத்தன்மையிலேருந்து அந்த அமிலம் வந்து அதுக்கப்புறம் புறா அதை ஸ்மெல் பண்ணி அதனால ஒரு வியாதி வருமானா என் கூண்டில் இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு வந்துட்டு ஒரு 4.5 வருஷம் 5 வருஷம் ஆகுது நோய் வந்து தலையாட்டின்னு. அப்போ நான் கொடுக்க ஆரம்பிச்சது தான் இந்த திராட்சை, ஜிங்கோவிட், அது இல்லாமல் தலையாட்டி கொடுத்த மெடிசன். பட் தலையாட்டிக்கான கொடுத்த மெடிசன் மறந்தே போயிட்டேன் நான் இப்போதைக்கு. ஆனால் இந்த திராட்சையும் கூடவே வந்துட்டு ஜிங்கோவிட் நம்ம மெடிக்கல் ஷாப்பில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அது. ஸோ இது ரெண்டும் மட்டும் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ வாரத்துக்கு 2 வாட்டி கருப்பு உலர் திராட்சை கொடுக்குறேன் பாருங்கள். புறாக்களுக்கு வெறும் வயிற்றுல நைட்டு ஊற வச்சு அந்த திராட்சை காலையில் ஒரு புறாக்கு 2ன்ற விகிதத்தில் காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொடுக்குறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா அது ஊற வச்ச தண்ணியும் ஒரு 15 ml அடித்து விட்டுடுவேன். அது போக இந்த ஜிங்கோவிட் சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு ml alternate days. அதாவது எப்படின்னா திராட்சை கொடுக்காத அன்னைக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டமக்கில் இதையும் கொடுக்குறேன். எனக்கு வந்து பெருசாக பிரச்சனை வந்ததே இல்லை. இந்த திராட்சை கொடுக்குறதால என்ன பயன் அப்படின்னா, புறாக்கு வந்துட்டு ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
அதே சேம் டைம் புறாக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸ், அதாவது செரிமான பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ இது ரத்த ஓட்டமும் செரிமான பிரச்சனையும் இல்லைன்னாலுமே புறா வந்துட்டு கண்டிப்பாக 99% ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து பசி உணர்வை தூண்டும் புறாக்கு, அது டைஜஷன் ப்ராப்ளம் வராது, ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், லிவர் அஃபெக்ட் ஆகாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் இருக்குது. அதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் புறா எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்றது. நீங்கள் வந்து கொடுத்து பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ இது வந்து நான் வாயில் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணி பாருங்கள். இதனால் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இப்படி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷமாக நான் காலம் தள்ளிட்டு இருக்கேன். ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கும்போது புறா ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியாக இருக்கும்போது புறா ப்ரீட் பண்ணி முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சதுனா ரெண்டு குஞ்சும் க்ளீனாக வெளியே வரும். ஸோ குஞ்சுங்களோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த குஞ்சுங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு, 12 நாள் ஆயிடுச்சுன்னா தாராளமாக இந்த சிங்க விட்டும் கொடுக்கலாம், திராட்சையும் கொடுக்கலாம். ஸோ குஞ்சுங்க வந்து நல்லா வேகமாக வளரும். வளரும் போது எதிர்ப்பு சக்தி நல்லா வச்சு வளரும். ஸோ இந்த கால் இழுத்துட்டு போகிறது, புறா குஞ்சு வந்து தீனி எடுக்காமல் உறங்கி உட்கார்றது, ஸோ இந்த பிரச்சனைலாம் இருக்காது. நல்லா கத்தி கத்தி குஞ்சுங்க தாய் புறாங்கிட்ட தீனி வாங்கும். ஸோ இதை வந்து நான் லைவாக பார்த்துருக்கேன். இத்தனை வருஷமாக இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கருப்பு உலர் திராட்சை நைட்டு ஊற வைங்க. நைட்டு ஊற வச்சதை காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. இந்த வெறும் வயிற்றுல இந்த திராட்சை கொடுக்குறீங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து சிங்க வீட்டு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி சிங்க வீட்டும் திராட்சையும் கொடுத்து அடுத்த அரை மணி நேரம், ஏன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த திராட்சை இல்லை சிங்க வீட்டு இதெல்லாம் வந்து டைஜஷன் ஆகி வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா புறாக்கு தீனி வைங்க, அதுக்கப்புறம் தண்ணி வைங்க. ஸோ அந்த தண்ணியை கூட பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த கப்பு கழுவி வைங்க. நீங்கள் மிக்சிங் ஃபீட் கொடுக்கலாம், இல்லை வந்துட்டு இல்லை என்னால் அது கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக உங்கள் புறாக்கு என்ன தீனி போடுவீங்களோ, கம்போ கோதுமையோ கேழ்வரகோ உங்களால் என்ன போட முடியுமோ அந்த தீனியை போடுங்க. ஸோ கூடவே வந்துட்டு இதையும் கொடுங்க. உங்கள் பெரிய புறாவும் ஆரோக்கியமாக இருக்கும், குஞ்சுங்களும் நல்லபடியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you.